ArasiyalThadam நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முரளி. கோயம்புத்தூரை மையங்கொண்ட அரசியல் மிக சுறுசுறுப்பாக சூடாக தன் வேலையை ஆரம்பித்து விட்டது. ஏன்னா அடுப்பில் சட்டி வச்சது போல் கோயம்புத்தூர் அரசியல் ரொம்ப சூடாகவே இருக்குது. ஏன்னா திமுக ஒரு பக்கம் எப்படியாவது இந்த முறை கோயம்புத்தூரில் வந்து அதிகமான தொகுதி நம்ம வென்றிட வேண்டும் என்று அங்கே முதலமைச்சர் துணை முதலமைச்சர்லாம் வந்து அங்கே போயிட்டு வந்து ரோடு ஷோ நடந்ததெல்லாம் நம்ம வேடிக்கை பார்த்துருப்போம். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொருட்காட்சி மாதிரி வந்து வந்து போனாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகமான முறை பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் தான் படையெடுக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே தரப்புல இருந்து அதே மாதிரி மத்திய அரசான பாஜக எல்லா பேரும் கோயம்புத்தூரத்தை மெயினாக வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா இருக்கக்கூடிய 10 தொகுதியை நம்ம எப்படியாச்சும் திமுக ஜெயிக்கணும், அதே மாதிரி அதிமுக கூட்டணி ஜெயிக்கணும், மிக கடினமாக வேலை செய்கிறாங்க. அதில் ஒரு பகுதியாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜக அதிமுக கூட்டணி எப்படியாவது 10 தொகுதி நம்ம ஜெயிச்சிட வேண்டும். அதில் ஒன்று கூட திமுக போயிடவே கூடாது. அதுக்கு உண்டான வேலையை நம்ம முழுசாக செய்யணும்னு இந்த கூட்டணி முழுமையாக தன் வேலையை ஆரம்பித்து விட்டாங்க. இது ஒரு கட்டம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்தால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்துட்டு போனாங்க. அவர் டெல்லி போனார். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வால் மாதிரி எஸ்பி வேலுமணி அவர்கள் போனாங்க. போய் அங்கே கூட்டணி கணக்கெலாம் பேசி முடிச்சாச்சு, ஃபைனல் பண்ணிட்டாங்க. யாருக்கு எந்த தொகுதியில் எங்கெங்கே நிற்கல, எந்த மாற்றம் எவ்வளோ தொகுதி என்று பேசி முடிக்கப்பட்டதாகவும் ஒரு நமக்கு நம்பிக்கைக்குரிய வட்டாரங்கள் சில தகவல் நமக்கு கிடைத்தது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மொத்தம் 10 தொகுதி, அதில் பார்த்தீங்கன்னா குறைந்த 2 அல்லது 3 தொகுதியில் பாஜக நிற்க விரும்புவதாகவும் அதுக்கு எஸ்பி வேலுமணி ஓகே சொன்னதாகவும் வட்டாரம் வருது. எப்படி எஸ்பி வேலுமணி ஓகே சொல்ல முடியும்? கட்சியோட பொதுச் செயலாளர் நம்ம எடப்பாடி அவர்கள் தானே, எப்படி எஸ்பி வேலுமணி ஓகே சொல்ல முடியும்னா பொதுச் செயலாளர் அவர் தான், ரைட்டாக, அது எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் நான் தான் நிழல் பொதுச் செயலாளர், மாப்பிள்ளை அவர் தான், மாப்பிள்ளை போட்டிருக்க சட்டை என்னதுன்னு சொல்கிற மாதிரி இந்த விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்குது. இந்த பேச்சுவார்த்தையில் கம்ப்ளீட்டாக பேசி முடிச்சிட்டாங்க. இப்போ அண்ணாமலை வந்து வரக்கூடிய சட்டமன்றத்தில் தான் நிற்கலை, என்னோடய இலக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் தான், அதனால நான் இந்த தடவை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுறேன், எனக்கு எந்த தொகுதி வேணாம் சொன்ன மாதிரியும் பாஜக வட்டாரங்களில் இந்த செய்தி பரவலாக காணப்பட்டது. அதுக்கு அமித்ஷா இல்லை, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் கண்டிப்பாக நிற்கணும், அது நான் சொல்கிற தொகுதியில் நிற்கணும், கோயம்புத்தூர் மாவட்டம் கவுண்டம்பாளையத்தில் நீங்கள் கண்டிப்பாக நிற்கிறீங்க, அதுக்கு ஜெயிப்பதற்கு என்ன வேலையோ அத்தனை வேலையை நாங்கள் முழுமையாக பார்க்க ஆரம்பித்து விட்டோம். நாங்கள் எஸ்பி வேலுமணிகிட்ட சொல்லிட்டோம், கண்டிப்பாக அந்த தொகுதியில் உங்களுக்கு அதிமுக தரப்பில் முழுமையாக வேலை பார்ப்பாங்க, நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கு 100 மடங்கு அதிமுக பாடு வரும், அதற்கு நான் பொறுப்பு, நீங்கள் கண்டிப்பாக நின்று ஜெயிக்கணும். ஏன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் முடிந்தோடனே கூட்டணி ஆட்சி தான் தமிழ்நாட்டில் அமையும். ஆனோடனே நீங்கள் துணை முதலமைச்சர் கண்டிப்பாக, அதனால் நீங்கள் கண்டிப்பாக நிற்கணுமா அண்ணாமலைக்கு சொன்னதாகவும், அண்ணாமலை அவர்கள் வந்து தான் மாநில தலைமையிலேருந்து யார் என்ன சொன்னாலும் அதை மறுக்க மாட்டார். ஏன்னா கட்சிக்கு விசுவாசமாக நம்ம செயல்படுவார்ல, அதனால் நீங்கள் சொன்னீங்க கண்டிப்பாக நின்றேன் அப்படின்ற மாதிரி பேசி முடிக்கப்பட்டதாகவும். அது இரண்டாவது மிக பேசப்பட்ட கருத்து என்னென்னா, முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கரூர் தொகுதியை விட்டு இந்த முறை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அதுவும் வடக்கில் நிற்க போவதாகவும் தகவல் கிடைக்கிது. ஆனால் கண்டிப்பாக அந்த முறை செந்தில் பாலாஜி கோயம்புத்தூரில் எந்த தொகுதியில்னாலும் கண்டிப்பாக ஒரு தோக்கடிக்க வேண்டும். அவர் இந்த முறை கண்டிப்பாக எம்எல்ஏ ஜெயிக்கக்கூடாது. கோயம்புத்தூர் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதி எந்த தொகுதினாலும் கண்டிப்பாக செந்தில் பாலாஜி ஜெயிக்கக்கூடாது. அதற்கு உண்டான வேலையை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று அமித்ஷா உத்தரவு. மேலும் கரூரில் நின்னா கூட கண்டிப்பாக ஜெயிக்க விடக்கூடாது. அதுக்கு உண்டான வேலையை கண்டிப்பாக அந்த கூட்டணி செய்ய வேண்டும். ஏன்னா அவர் கொங்கு மண்டலத்தின் தளபதி, அவர் தான் அந்த திமுகவோட கோட்டையை வந்து கொங்கு மண்டலத்தை பலமாக வச்சுருக்காரு அப்படின்னு ஒரு பின்பம் இருக்குல்ல, அதை சுக்குநூறாக தடவை உடைக்கணும். ஏன்னா போன தடவை கொலுசு, செம்பு, குண்டாச்சட்டி எல்லாமே கொடுத்து ஜெயிச்சிட்டாங்க. இந்த தடவை எதுவுமே கொடுக்க விடாமல் தேர்தல் கமிஷனை வச்சு நம்ம சரியான முறை வேலை பார்க்க வைக்கணும். அப்படி பார்த்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்படித்தான் நான் கண்டிப்பாக நம்ம இந்த தடவை ஜெயிக்க முடியும். செந்தில் பாலாஜி இந்த தடவை கண்டிப்பாக, அது முன்னாள் அமைச்சர் இருந்து பல கட்சி மாறி வந்த செந்தில் பாலாஜி இந்த முறை வந்து கண்டிப்பான முறையில் ஜெயிக்கவே விடக்கூடாது. அதுக்கு உண்டானே நம்ம பார்க்கணும். பஸ் ஏறி கோயம்புத்தூர் வந்தாலும் கார் வழி வந்தாலும் கண்டிப்பாக அவங்க வெற்றியே கிடைக்கக்கூடாதுன்னு பாஜக தரப்பில் மிக ஸ்ட்ரிக்டாக பேசப்பட்டதாகவும் நமக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய வட்டாரங்களில் தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து நம்ம திமுக தரப்பில் சிலரிடம் போய் விசாரிக்கும் போது செந்தில் பாலாஜி கண்டிப்பாக கரூரில் எங்கெல்லாம் ஜெயிக்க முடியாதாம்ல, ஏன்னா அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்காம்ல, ஏன்னா அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு. அது இந்த டாஸ்மார்க்கில் அந்த 10 ரூபா பிரச்சனை ரொம்ப அதிக அளவில் பெண்கள் மத்தியில் இந்த பிரச்சனை இருக்கே, எப்படி ஜெயிப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, என்னங்க இதை போய் பெருசாக பேசுகிறீங்க, எங்கள் அண்ணன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, செந்தில் பாலாஜி, பாலாஜினா யார், அந்த திருப்பதி மாதிரி செல்வாக்கான ஒரு எங்கள் அண்ணன், அந்த திருப்பதிக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு எங்கள் அண்ணன் செல்வாக்காக இருக்கார். அவர்கிட்ட போய் நீங்கள் ஜெயிக்க முடியுமா? இந்த தடவை பாருங்கள், ஸ்வீட் பாக்ஸை அள்ளி இறச்சி விட்டு 234 தொகுதியில் எந்த தொகுதியில் இருந்தாலும் எங்கள் அண்ணன் ஸ்வீட் பாக்ஸ் அள்ளி இறைப்பார். இந்த கொங்கு மண்டலத்தில் உள்ள அத்தனை தொகுதிக்கு எங்கள் அண்ணன் ஸ்வீட் பாக்ஸ் செலவழித்து இந்த தொகுதியை ஃபுல்லாக கைப்பற்ற அளவுக்கு எங்கள் அண்ணனுக்கு இருக்காது. எங்கள் அண்ணனை ஜெயிக்க முடியுமா? இந்த பாஜகவும் இந்த அதிமுக கட்சி எங்களை ஜெயிக்க முடியுமா? எங்கள் அண்ணன் எந்த தொகுதியில் நின்று கண்ணை மூடி நின்னாலும் கண்டிப்பாக ஜெயிப்பார். அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. போன தடவை கொலுசு அது இதுன்னு சொல்லி எங்கள் அண்ணன் மேலே பழி போட்டாங்களே, இந்த தடவை நாங்கள் என்ன வேணா சொல்லுவோம். வீட்டுக்கு ஒரு ஃப்ளைட்டு, வீட்டுக்கு ஒரு பஸ்ஸு, வீட்டுக்கு ஒரு ட்ரெயின், என்ன வேணா சொல்லலாம், எங்களால் முடியும். ஆனால் அந்தளவுக்கு நாங்கள் இருக்கோம். எங்கள் அண்ணன் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ நாங்கள் எங்கள் அண்ணன் ஜெயிக்க வைக்கிறதுக்காண்டி நாங்கள் முழுமையாக வேலை பார்ப்போம்னு திமுக ரத்தத்தின் ரத்தங்கள் கூறுறாங்க.
நீங்கள் எப்படி வேலை பார்த்தாலும் சரி, ஓட்டு மக்கள் தானே போடணும், போட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் என்னதே மக்கள் நினைக்கிறாங்க. இந்த அரசியல் சதுரங்கத்தில் மக்கள் தானே இறுதியாக மாட்டி தவிக்க போகிறாங்க. இதே தரப்பை போய் சரி, கோவை மாவட்டத்தில் பாஜக அதிமுக கூட்டணியில் எந்த தொகுதியில் நிற்க போகிறாங்க அண்ணாமலை அப்படின்னு கேட்டது கவுண்டம்பாளையத்தில் நிற்க போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அது வேலை பார்த்து ஜெயிக்க வச்சுருவாங்க. அதேமாதிரி இன்னும் 2 தொகுதி என்ன சொல்லி கேட்டதுக்கு வானதி சீனிவாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தடவை தொகுதி மாறுறாராம். ஏன்பா அந்த அம்மா தொகுதிக்கு நல்லா தானே செஞ்சு வச்சுருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனைலாம் அந்த அம்மா முதலாக வந்து நின்றாங்களே, எதுக்கு தொகுதி மாற்றுறீங்க? இது வேற கணக்குங்க. இது வந்து யார்? எங்கள் அண்ணன் இப்போ நிழல் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு ஒரு தீர்மானம். ஏன்னா கோவை தெற்கிலிருந்து கோவை வடக்குக்கு வானதி சீனிவாசன் மாறப்போவதாகவும், கோவை தெற்கிலிருந்து வானதி சீனிவாசன், கோவை தெற்கிலிருந்து வானதி சீனிவாசன் கோவை வடக்குக்கு மாறப்போவதாக தகவல் கிடைக்கிது. என்னங்கன்னு விசாரிச்சா, என்னங்க எங்கள் அண்ணன் நிழல் பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்த முடிவுங்க, கோவை தெற்கில் வந்து இப்போ நிற்க போகுது அம்மன் அர்ஜுன் அவர்கள் நிற்க போகிறாங்க. அவர் யாருன்னு தெரியுமா? எங்கள் அண்ணன் எஸ்பி வேலுமணிக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவர் எஸ்பி வேலுமணி யாருன்னு தெரியுமில்ல? எடப்பாடி அவருக்கு நெருக்கமானவர். எடப்பாடி யாருன்னு தெரியுமில்ல? மோடிக்கு அமித்ஷாக்கு நெருக்கமானவர். இப்படிப்பட்ட சூழல தொகுதி எங்களுக்கு தானே கிடைக்கும். எங்களை மீறி நீங்கள் என்னங்கண்ணே செய்ய முடியும்? எங்கள் அண்ணன் எஸ்பி வேலுமணி யாரை கை நீட்டி நீ தான் எம்எல்ஏ சொல்கிறாரோ அவர் தான் இந்த 10 தொகுதி எம்எல்ஏ ஆக முடியும். எங்கள் அண்ணனை மீறி இங்கே ஒன்றுமே நடக்காது அப்படின்னு அதிமுக நிர்வாகி காலை தூக்கி பேசுகிறாங்க. சரி, சப்போஸ் அம்மன் அர்ஜுனுக்கே கொடுத்தாலும் அவர் தான், ஏன்னா கண்டிப்பான முறையில் அம்மன் அர்ஜுன் அவர்களுக்கு தான் அங்கே சீட்டு கொடுக்கப்படும். அதனால தான் வானதி சீனிவாசன் தொகுதி மாறப்படுவதாகவும் இன்னொரு தொகுதி பேசப்படாமல் வெளிக்காட்டப்படாமல் இருக்குது. விரைவில் அந்த ஒரு தொகுதி சொல்லப்படும். 7ல் 10 தொகுதியில் ஏடிஎம்கே 7 கன்ஃபார்ம், 3 பிஜேபி கன்ஃபார்ம். எங்கள் அண்ணன் கால் வச்சார்ல, எப்படி ஜெயிச்சு கட்டுற மட்டும் பாருங்க. திமுக உள்ள நுழையவே முடியாது. இன்னும் செந்தில் பாலாஜி மாதிரி 100 செந்தில் பாலாஜி இங்கே வந்தாலும் சரி, இங்கே அதிமுக கோட்டையில் ஒரு மண்ணு கூட எடுக்க முடியாது. பேரூராட்சி தேர்தல் எப்படி ஜெயிச்சாங்க தெரியுமில்ல? அப்போ மேலே அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாங்க. அவங்க மக்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ஸ்வீட் பாக்ஸு மனசளவில் காரங்கள் அள்ளி கொடுத்ததால் ஓட்டு அள்ளி தெளிச்சிட்டாங்க. இந்த தடவை நாங்கள் விட மாட்டோம். இந்த தடவை எப்படி இருக்கோம் கூட்டணி, மேலே மத்திய அரசு எங்கிட்ட இருக்குது, நாங்கள் இருக்கோம். நாங்களாக இறங்கி அடித்தோம் என்றால் திமுக இந்த தடவை சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூரில் ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. கோயம்புத்தூர் கூட கிடையாது, கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்க முடியாது எங்கள் அண்ணனை மீறி அப்படின்னு அதிமுக தரவில் சொல்கிறாங்க. பாப்பா எல்லா பேரும் அவங்கவுங்க பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லா பேரும் பெரிய ஆள் தான், ஏன்னா நாங்களாம் உங்களை ஓட்டு போட்டனால நீங்கள் எல்லாம் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி மக்கள் சொல்கிறாங்க. இந்த கருத்தெல்லாம் முழுசாக ஆராய்ந்து அலசி பார்த்தா உள்ளே ஒன்றுமே இல்லை. என்னடா பார்த்தோம்னா வடிகட்டி இருக்குல்ல, வடிகட்டில் தண்ணி அள்ளி அள்ளி மோந்தா இந்த மாவெல்லாம் சடப்பாங்களே, மாவெல்லாம் அந்த சலடை மாதிரி சலிப்பாங்களே, அதில் வரக்கூடிய டஸ்டெல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு அதை வச்சு சலிப்பாங்க. நீங்கள் மாவை சலிக்கலாம், வெறும் தண்ணி குடத்தில் அதை விட்டு விட்டு மோந்து மோந்து பார்த்தா என்ன எதுவுமே வரலைன்னு பார்த்தா வெறும் சல்லடை, வெறும் பாப்பா. 2026 சட்டமன்ற தேர்தலில் கோயம்புத்தூர் மக்கள் எவ்வளோ தூரம் பாதிக்கப்பட போகிறார்கள் என்பது அங்குள்ள மக்கள் தான் தெரியும். இந்த அரசியல் நிலைப்பாடு இருக்குல்ல, ரொம்ப சூப்பரான விஷயம். ஏன்னா இந்த தேர்தலுக்கு ஒரு 100 நாள் இருக்குன்னு வச்சுங்க, இந்த 100 நாளுமே டெய்லி ஒரு அழகான செய்திகள், டெய்லியும் கூட்டணி கணக்கில் ஒரு கட்சியை ஒரு திட்டுறது, இன்னைக்கு இந்த கட்சியை திட்டுவாங்க, இந்த கட்சிக்கு நாளைக்கு கூட்டணி சேருவாங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதில் இதில் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நம்ம அரசு மதுபான கடைக்கு சேல்ஸ் கூடும். ஏன்னா அப்புறம் பிரச்சாரத்தில் வாங்கிட்டா டெய்லி ஸ்வீட் பாக்ஸ் இறையணும்ல, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. நான் 4 ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி வேர்வை சிந்தி வாழை போட்டு தென்னை போட்டு கரும்பு போட்டு உருவாக்கிய காசை இன்று மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வரக்கூடிய வேட்பாளர்கள் உருவாகியிருக்காங்க. ஏன்னா மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் தேர்தலுக்கு வருவதில்லை, பிரச்சாரத்துக்கு வருவதில்லை. இப்படிப்பட்ட கால சூழல் ரொம்ப மோசமாக ஆகிவிட்டது. அதுக்கு அதிகாலம் அல்லவா? இந்த அரசியல் இவ்வளவு குழப்படியான சூழ்நிலையில் கோயம்புத்தூரில் திமுக தரப்பில் திமுக சொல்வதை போல் கோயம்புத்தூரை நாங்கள் தான் அதிகமாக அங்கே இருக்கக்கூடிய 10 தொகுதியை நாங்கள் தான் கைப்பற்றுவோம், எங்கள் தளபதி செந்தில் பாலாஜி பார்த்துவார், எங்களை மீறி அங்கே ஒன்றுமே நடக்காதுன்ற திமுக சொல்வது நடக்குமா? இல்லை அதிமுக சொல்வது போல் எங்கள் தளபதி கொண்டாட்டி கோட்டை இருக்கார், இங்கே எஸ்பி வேலுமணி, அவரை மீறி அங்கே இந்த கோயம்புத்தூரில் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அதிமுக சொல்வது நடக்குமா? இதெல்லாம் பொறுத்து இதெல்லாம் என்ன நடக்க போகுது என்பது வரக்கூடிய சட்டமன்றத்தில் யார் எந்த தொகுதி வேட்பாளர்கள், அவர்கள் வெயிட் என்ன, அவங்க எவ்வளோ ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க போகிறாங்க, இதெல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணி வரக்கூடிய சட்டமன்றத்தில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை அங்குள்ள கோயம்புத்தூர் மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். ஏன்னா அங்கு உள்ள மக்கள் மிக படித்தவர்கள், மிக அறிவாளிகள், மிக நேர்மையானவர்கள். வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய அங்கே எம்எல்ஏ யாராக இருக்கும் என்பதை மக்கள் தான் முடிவெடுப்பார். அந்த பொறுப்பு கோயம்புத்தூர் மக்களுக்கே சாரும். நன்றி.